ஸோ நம்ம அந்த செயலை செய்யறதுக்கு ஒரு நியாயத்தை கண்டுபிடிச்சிடணும். இதுதான் நியாயமா இப்ப செய்ய வேண்டியது அப்ப நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டு ம்.
ஆமா ஆமா நியாயம்னு நியாயம்ன்ற வேர்டு கூட யூஸ் பண்ணலாம். இல்லை இதுதான் நம்ம செய்ய வேண்டியது ஹை வேல்யூ, எனக்கு நல்லது.
ஹை வேல்யூ.
ஹை வேல்யூ எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா, எனக்கு ஆஹ் இப்போ நல்லதை விட எதிர்காலத்துல எனக்கு நல்லது. ஸோ ஏன்னா எல்லா எல்லா இப்போ நல்லதுன்னா எமோஷன்ஸ் எப்பவுமே நவ்ல தான் ஆக்ட் பண்ணும். இப்போ ஓடி போய் இப்பயே எனக்கு கார் வேணும், இப்பயே மாம்பழம் வேணும் அடம் பிடிக்கும்.
ம்.
அப்படி இல்லாம அந்த இப்போ வர இதை விட்டுட்டு என்னுடைய ஃபியூச்சர் செல்ஃப்க்கு எது நல்லது. ஸோ அப்போ வந்து ஒரு நல்லதுன்னு குட்டுன்னா எப்படி குட்டுன்னா உங்களுக்கு நல்லதா இருக்கணும், உங்க ஃபேமிலிக்கு நல்லதா இருக்கணும், சொசைட்டிக்கு நல்லதா இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அட்லீஸ்ட் நம்ம இனிஷியலாக ஸ்டார்ட் பண்றோம், இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலோட ஸ்டார்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் நீ உருப்படியா ஒரு வேலைக்கு போய் இருபது வயசுல உனக்கு நீ சம்பாதி, அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை காப்பாத்து, அதுக்கப்புறம் முடிஞ்சா நீ ஒரு சொசைட்டிக்கு ஒரு லீட் பண்ணு அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸ்பென்ஷன் போயிட்டே இருக்கு.
ஸோ இதைத்தான் ஐயா ஆஹ், முடிவெடுக்கணும். அந்த முடிவு தான் உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற வரம் மாதிரி அப்படின்ற மாதிரி ஐயா சொல்றாரு. எங்கய்யா?
முடிவுனால அறிவு சார்ந்த இன்டெலெக்சுவல் டிசிஷன் டிசைட் பண்றோம்.
நன்றி.
டிசைட் பண்ணா ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. இதுல எது பெஸ்ட், எது வேல்யூபிளான விஷயம், இந்த மூணு விஷயத்துல இதுதான் பெஸ்ட், இது ஒண்ணு, இதை நம்ம பண்ணணும் அப்படின்றது நம்ம டிசைட் பண்றோம்.